Good morning students, Social Science For Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது களிமண்ணால் செய்த உரல், பணியாரக்கல், ஆட்டுரல், குடம், டம்ளர், பானை, அம்மி, இந்த மாதிரி திவ்யதரன் என்ற ஏழாம் வகுப்பு மாணவன் செய்து கொண்டு வந்தான். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அவங்க தோட்டத்தில் களிமண் கிடைக்குதான், அழகாக செஞ்சுட்டு வந்தான். ரொம்ப ஆர்வமாக இருக்கான். அதுக்குள்ளே ஒரு பையன் இதை உடச்சிட்டானா அந்த டம்ளரை. கொஞ்சம் ஃபீல் பண்ணான். இருந்தாலும் பரவாயில்லப்பா அப்படின்னு சொன்னேன். பாருங்கள், எனக்கு வந்து அந்த ஆட்டுரல் ரொம்ப பிடிச்சிருந்தது. தத்ரூபமாக பண்ணியிருந்தான். பணியாரக்கல்லும் நல்லா இருந்துச்சு. அம்மி பாருங்கள் இவ்வளோ அழகாக பண்ணியிருக்கான். இவங்களுக்கு ஆக்டிவிட்டி மார்க் இருக்கிறதுனால நிறைய இந்த மாணவனே நிறையா செஞ்சுட்டு வந்துட்டான். மற்ற மாணவர்களும் அவங்களால முடிஞ்சதை பண்ணிகிட்டு வராங்க. இந்த மாணவனின் பெயர் திவ்யதரன். அவனுடைய கையில் நல்ல திறமை இருக்குது, நல்லா அழகாக செஞ்சுருக்கான். அவனுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கொண்டு அனைத்து மாணவர்களையும் கைத்தட்டி உற்சாகப்படுத்த சொன்னேன். மற்ற மாணவர்களும் அவங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டு வந்தாங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
Miss, my name is Divitharan miss. நான் களிமண்ணில் மண்பாண்டம் செஞ்சுட்டு வந்துக்கிறேன் மிஸ்.
சூப்பராக இருக்குது. ஆட்டுக்கல், பணியாரக்கல், அம்மி, பாத்திரம் எல்லாமே பண்ணியிருக்க.
மிஸ்.
உங்கள் அம்மாவுக்கு தேவையானதெல்லாம் நீயே செஞ்சு கொடுத்துருவியாட்டிருக்குதே.
Yes miss.
சூப்பராக இருக்குப்பா. ஏய், கிளாப் பண்ணுங்கள், நல்லா செஞ்சுருக்கான்.